ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் குண்டு ராஜா ஒன்று இரண்டு மூன்று. இந்த கதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் ஆயிஷா ரா. நடராஜன் அவர்கள். குழந்தைகள் நாவலான இந்த கதையில் மொத்தம் பதினோரு அத்தியாயங்கள் இருக்குது. அதிலிருந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். அத்தியாயம் மூன்று. ஐயையோ, என் பொம்மை, என் பொம்மை! மறுநாள் காலை பலமாக காற்று வீசியது. காற்று பலமாக வீசியதால் பல விபரீதங்கள் ஏற்பட்டன. பாவம் அந்த பலூன்காரனுக்கு ரொம்ப சங்கடமாகி திடீர்னு வாழ்க்கையே சாகசமாயிடுச்சு. ஆமா, சொன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க. அவன் தன்னோட பலூன்களோட வானத்துல பறக்க தொடங்கிட்டான். காற்று போன திசையிலெல்லாம் அவன் பறந்தான். குழந்தைகள் அவங்களோட வேலையெல்லாம் விட்டுட்டு பலூன்ல அவன் பறக்கிறதையே வானத்துல பார்த்து குதூகலிச்சாங்க. பலூன்காரனின் பெரிய செருப்பு நடன மாஸ்டர் ஒண்டுவோட தலையில போய் விழுந்துச்சு. நடன வகுப்புல கொழுத்த சிறார்கள் பார்த்து ஏற்கனவே கத்தி கொண்டிருக்க ஒண்டு மேலும் கடுப்பாகி அலற தொடங்கிட்டாரு. அப்படியே ஊரின் பல பகுதிகளை வானத்தில் கடந்து பலூன்காரன் போகக்கூடாத இடமான குண்டுராஜா ஒன்று இரண்டு மூன்றின் அரண்மனை சமையல் கூடத்தின் ஜன்னல் வழியே உள்ளே சென்று அங்கே பிரம்மாண்டமாக செய்து வைக்கப்பட்டிருந்த விருந்துக்கான சாக்லேட் கேக் மேலே போய் தொப்புன்னு விழுந்தான். நாட்டின் கலகத்தை வெற்றிகரமாக ஒடுக்கிவிட்டதை கொண்டாட ஒரு ஜாலியான பார்ட்டியும் நல்ல விருந்தும் காலை டிஃபனும் ஏற்பாடு செஞ்சிருந்தாரு குண்டுராஜா ஒன்று ரெண்டு மூணு மூணு பேரும். மேல்தட்டு எஜமானர்களோட மகிழ்ச்சியை கொண்டாடுறதுக்காக தடபுடலா ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்ட்டியே ஆரம்பமாயிட்டு இருந்துச்சு. ராட்சச கேக் அந்த பார்ட்டிக்கு தான். ஆனால் அதில் தான் அந்த பலூன்காரர் போய் விழுந்து உள்ளேயே புதஞ்சிட்டாரு. சரி, வேற வழி, இனிமே வேற வழியே இல்லை. அப்படியே அவனையும் சேர்த்து ஒரு அலங்காரமாக்கி கேக் பரிமாற வேண்டியதுதான்னு கேக் மாஸ்டர்கள் எல்லாரும் நினச்சாங்க. பலூன்காரன் மேலே க்ரீமை தடவி மூஞ்சி தலையெல்லாம் சாக்லேட் சாஸை ஊற்றி அலங்காரம் செஞ்சு குட்டி இனிப்பு மெழுகுவர்த்திகளும் ஏற்றி அப்படியே அந்த பிரம்மாண்ட கேக்கை மிக பிரம்மாண்டமான குண்டர்களான குண்டுராஜா ஒன்று இரண்டு மூன்று தனது விருந்தினரோடு தயாராக இருந்த பார்ட்டிக்கு தள்ளி சென்றார்கள். அந்த பார்ட்டியில் உச்சக்கட்ட சாதனையாக குண்டுராஜா ஒன்று இரண்டு மூன்று தாங்கள் தங்களது விலங்கு காட்சி சாலை இரும்பு கூண்டு ஒன்றில் அடைத்து வைத்திருக்கும் புரட்சி இயக்க தலைவர் ஆயுத வல்லுனர் பிராஸ்பெரோவை அனைவருக்கும் காட்சிப்படுத்த முடிவு செய்தனர். அவ்விதம் பிராஸ்பெரோ அழைத்து வரப்பட்டிருப்பதாக குண்டுராஜா ஒன்று இரண்டு மூன்றில் யார் முதலில் அறிவிப்பது என்பது குறித்து அவர்களுக்குள் ஒரு குட்டி சண்டை வந்தது. பிராஸ்பெரோவை காட்சியில் வைக்க இருப்பதாக ஒரு வழியாக குண்டுராஜா இரண்டு அறிவித்த போது பார்ட்டிக்கு வந்திருந்த பலரும் நடுங்கினார்கள். ஒரு மில் முதலாளி பயத்தில் ஒன்றுக்கு வந்துவிட டாய்லெட்டிற்கு ஓடினார். ஒரு நகைக்கடை முதலாளி மயக்கமாகி பொத்தென கீழே விழுந்தார். ஒரு நிலப்பிரபு குடல் நடுங்க வயிற்றை கலக்கி வாந்தி எடுக்க பறந்தார். ஆனால் பல விருந்து செல்வந்த யுவதிகள் எலியை பார்த்தது போல வீல் வீல் என்று அலறிக்கொண்ட போது பிராஸ்பெரோ கூண்டில் வைத்து தள்ளி வரப்பட்டான். அவன் குண்டுராஜா மூவரையும் பார்த்து அச்சமின்றி வீர முழக்கம் செய்தான். விவசாய கூலிகளும் சுரங்க தொழிலாளர்களும் தொழிற்சாலையில் வேலை செய்பவர்களும் இனி ஒருபோதும் குண்டு ராஜாக்களுக்கு அடிமை சேவகம் செய்ய மாட்டார்கள். உங்கள் கதை விரைவில் முடியப் போகிறது. அப்போது குண்டு ராஜாக்களுக்கு பெருத்த கோபம் வந்துவிட்டது. குண்டுராஜா ஒன்று அறிவித்தான், திபுலை பிடித்து வரும் வரை நீ கூண்டிலேயே உட்கார்ந்திருப்பாய். பிறகு உங்கள் இருவரையும் நாங்கள் தூக்கிலிடுவோம். குண்டுராஜா மூவரும் இப்போது நாட்டில் எல்லாம் எங்களுடையது என்றனர். நாட்டின் விவசாயம், உணவு, தானியம் அனைத்தும் குண்டுராஜா ஒன்றின் சொத்து. குண்டுராஜா இரண்டு அதிகாரத்தில் நாட்டின் கரி உட்பட அனைத்து எரிபொருளும் சொந்தம். நாட்டின் இரும்பு உட்பட அனைத்து உலோகங்களுக்கும் தண்டவாளங்களும் குண்டுராஜா மூன்றிற்கு சொந்தம். பிராஸ்பரோவின் கூண்டு இழுத்துச் செல்லப்பட்டதும் விருந்தினரின் கவனமெல்லாம் அந்த ராட்சச கேக் மீதும் பலூன்காரன் அலங்காரத்தின் மீதும் விழுந்தது. அந்த பெருத்த பொம்மை தலை சாக்லேட்டிற்கு உள்ளே அறுத்து பார்க்கவே எல்லோரும் விரும்பினர். அதன் மேல் அந்த மேல் பூச்சுக்கு உள்ளே என்ன இருக்கும்? ஒருவேளை பெரிய மிட்டாய் மாதிரி ஏதாவது இருக்குமா? இல்லைனா மதுபான பாட்டில் ஏதாவது இருக்குமா என அனைவரும் அதை நோக்கி புறப்பட்ட போது ஐயோ ஐயோ அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க. என் பொம்மை, ஐயோ என் பொம்மை அப்படின்னு அழுதுட்டே ஒரு பையன் அங்கே வந்தான்.